இன்றைக்கி நம்ம ருசியான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. ஒரு பேன் வச்சு நம்ம ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகுளுந்து, ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனதுங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பொடி பொடியாக நறுக்கின தக்காளி 2, இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுறலாம். இப்போ 4 கத்திரிக்காய் நம்ம அறுத்து அலாசி வச்சுருக்குறோம், அதையும் நம்ம எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். இப்போ 4 உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கோம் அறுத்து, அதையும் நம்ம போட்டு அதோட வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு. இப்போ நல்லா கலரி விடுங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள், இதையும் சேர்த்து நல்லா நம்ம கலரி விட்டுறலாம். இப்போது ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து கலரி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், ருசியான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தொக்கு ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம். இது நம்ம லெமன் சாதம், புளி சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.